அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இப்பொழுது நாம் துல்ஹஜ்ஜினுடைய பிறை 4 இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த 2 திக்ருகளும் மிக முக்கியமான திக்ர். இந்த திக்ருகளின் சிறப்பை அறிந்தவர்கள் இதனை ஓதாமல் இருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு சிறந்த திக்ர் 2 திக்ருகள். இதனை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குகின்றான். நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகும். எல்லா விடயத்திலும் அல்லாஹ் இந்த திக்ருகளின் மூலமாக பரக்கத்தை ஏற்படுத்துவான். அந்த அளவுக்கு சிறந்த 2 திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது துல்ஹஜ்ஜினுடைய 4வது நாளிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். பிறை 4. துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்களும் மிகச்சிறந்த நாட்கள். இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் அதிகமான நன்மைகளை வழங்குகின்றான். நாம் இந்த 10 நாட்களிலே செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலே மிகச்சிறந்த 2 திக்ருகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலாவது திக்ர் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி. இந்த திக்ர் அல்லாஹ்விடத்திலே மிகவும் சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்பதன் மூலமே அல்லாஹ் அனைத்து படைப்பினங்களுக்கும் உணவளிக்கின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் அஹ்மத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற இந்த ஒரு வார்த்தையின் மூலமாகத்தான் அல்லாஹ் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் அல்லாஹ் உணவளிக்கின்றான். அல்லாஹ்வினுடைய ரிஸ்கை பெற்றுத் தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு திக்ர் இந்த சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற திக்ர். அதே போன்றுதான் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த திக்ரும் மிகச்சிறந்த ஒரு திக்ர். 7 வானங்களையும் 7 பூமியையும் ஒரு தட்டிலே வைத்து, ஒரு தராசிலே வைத்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மற்ற தட்டிலே வைத்தால் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற தட்டே கனத்தால் அது அதிகரிக்கும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த 7 வானம் 7 பூமியை விட மிகச்சிறந்தது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த ஒரு வார்த்தை என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 2 திக்ருகளும் மிகச்சிறந்த திக்ர். இந்த 2 திக்ருகளையும் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.